அவருடைய காலத்துல வந்து ஏசி தொழில்நுட்பம்லாம் அந்த அளவுக்கு மேம்பட்டு இருந்ததா, அது உடனே வந்ததா, அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் வந்து எங்க இருந்து வரும்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா எதற்குமே போராடாத காங்கிரஸ் இன்னைக்கு வீதிக்கு வேற வந்திருக்காங்க.
அவங்கள உசுப்பேத்தி விட்டு அவங்க வந்து இப்போ ஒரு குரூப் வந்து திருச்சி சிவா வீட்டுக்கு முன்னால போராட்டம் நடத்துறாங்க.
ம். ம்.
நான் கேட்கிறேன், இந்த போராடுற தோழர்களை கேட்கறேன், இப்ப நான் தூக்கம் இல்லாம கஷ்டப்படுறேன்னா இப்ப சிஎம் என் வீட்டுல ஒரு ஏசியை கொண்டாந்து போறாருன்னா எனக்கு தானே பெருமை. அப்புறம் அதை வந்து நீங்க வந்து இழிவா எப்படி சொல்றீங்க, கொச்சைப்படுத்திட்டாருன்னு பேசுறது எப்படி?
ம். ம்.
அது தவிர, அதாவது உள்நோக்கம் கொண்டது இது. முழுக்க முழுக்க திருச்சி வேலுசாமி உள்நோக்கத்தோடு வன்மத்தோடு இதை பேசியிருக்காரு.
ம். ம்.
Kamarajar பார்த்து கூட இருக்க மாட்டான். இவெல்லாம் இந்த தமிழ்நாட்டுடைய சாபக்கேடு. இவெல்லாம் எம்பி. சீக்கிரம் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்க வேண்டிய நபர் சிவா. சிவா தற்கொலை பண்ணிக்கிறத.
கருத்து ரீதியாக விமர்சனங்கள் செய்வதில் தவறில்லை. இவர் இப்படி அதாவது தனிப்பட்ட முறையில அவன் இவன் பேசுறது, நான் உண்மையை சொன்ன தற்கொலை பண்ணிட்டு செத்துருவான்னு சொல்றது, அது என்ன உண்மை இருக்கு எனக்கு தெரியும்.
ம். ம்.
உண்மைகளை சொன்னால் சிவா தற்கொலை பண்ணிக்கிறத.
இது உடனே வந்து முதல்வர் தலையிட்டு இருக்கிறார். Kamarajar க்கும் பெரியாருக்கும் உள்ள உறவு, அண்ணாவுக்கும் Kamarajar க்கும் உள்ள உறவு, அதே போல கலைஞருக்கும் Kamarajar க்கும் உள்ள உறவுகளை பத்தி வருஷப்படுத்தி இவ்வளவு ஒற்றுமை இருக்கும்போது இப்படி வீண் வதந்திகள் தேவையில்லைன்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருல்ல முதல்வர்.
அவர் என்ன பண்ணுவார் சொல்லுங்க, நல்லது பாருங்க. அவர் வந்து முதலமைச்சரா இருக்கு.